வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அப்ப சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். அப்ப யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை அவனுடைய தன்மை மாறாமல் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்து இருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுடைய ஆரோக்கிய குறைபாடுக்கு அடிப்படை காரணமே அவன் உண்ணக்கூடிய உணவுதான். அப்ப அந்த உணவை எப்படி எடுக்க வேண்டுங்கிற தெரியாத காரணத்தினாலதான் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளே நமக்கு பலவிதமான நோய்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அப்போ உணவுகளினால் ஏற்படக்கூடிய நோய்களை அதே உணவை கொண்டு நாம் எளிதாக சரி செய்யலாம். அப்போ ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை ஆதாரமாக விளங்கக்கூடிய அந்த உணவு முறையை மாற்றினால் அவர்களுடைய உடலில் நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை அவர்கள் காணலாங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய, வீட்டிலே வளர்க்கக்கூடிய, வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய நடமாடும் சித்தர்கள் என்று அழைக்கக்கூடிய கீரைகளை கொண்டு கசாயம் செய்யக்கூடிய முறைகளை அறிந்து வருகின்றோம். இந்த கசாயம் மனிதனுடைய உடம்புல ஏற்படக்கூடிய அந்த குறைபாடுகளை நீக்குவதற்கு ஒரு உடனடி நிவாரணியாகவும், பல வருடங்களாக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டும் நோய்களிலிருந்து விடுபட முடியாதவர்களுக்கு அந்த மருந்து மாத்திரைக்கு மாற்றாக இந்த கசாயம் ஒரு அருமருந்தாகவும் விளங்குகிறது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு கசாயத்தை நாம் பார்த்து கொண்டு வரும் பொழுது விளக்கி கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு நாம் ஒரு கசாயம் தயாரிக்க போகின்றோம்.
எந்த கீரையை வைத்து கசாயம் தயாரிக்க போகிறோம் என்று கேட்டால் முடக்கத்தான் கீரை தான். முடக்கு அறுத்தான் எல்லோத்துக்குமே நன்றாக தெரிந்த அறிந்த ஒரு உணவாகவும் மருந்தாகவும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை, மூலிகை செடி, மூலிகை உணவு என்று சொன்னால் அது முடக்கத்தான் கீரையைத்தான் சாரும். இந்த முடக்கு அறுத்தான் என்று சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? எப்படி இந்த முடக்கத்தான் கீரை மூட்டு சார்ந்த குறைபாடுகளை போக்குகிறது? அதை விட முக்கியம், அந்த மூட்டுக்களில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த யூரிக் ஆசிட்டை முற்றிலுமாக கரைப்பதற்கு உதவக்கூடிய ஒரு கீரை இந்த முடக்கத்தான் கீரை தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குயின்ஸ் யூனிவர்சிட்டி இந்த முடக்கத்தான் கீரை எப்படி மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளையும் யூரிக் ஆசிட்டை எப்படி கரைக்கிறது என்பதையும் ஆராய்ந்தார்கள். அந்த ஆய்வினுடைய முடிவுல இந்த முடக்கத்தான் கீரையில் இருக்கக்கூடிய அந்த தாலைட்ஸ்ங்கிற ஒரு வேதிப்பொருள் இந்த மற்ற கீரைகளை காட்டிலும் இந்த முடக்கத்தான் கீரையில நிறைந்து காணப்படுவதனால இது மூட்டுக்களில் தேங்கி இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட்டினுடைய லெவலை குறைப்பதற்கு இந்த முடக்கத்தான் கீரை பயன்படுகிறது என்று அந்த இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய அந்த குயின்ஸ் யூனிவர்சிட்டி ஆதாரபூர்வமாக அறிவியல் பூர்வமாக விளக்கி இருக்கிறது. இதைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் அன்றைக்கே கண்டுபிடித்தார்கள். உன்னுடைய மூட்டுக்களில் எந்த குறைபாடு இருந்தாலும் அதை நீக்குவதற்கு இந்த முடக்கத்தான் கீரையை நீங்கள் சாப்பிடுங்கள், உணவாகவோ மருந்தாகவோ அல்லது கசாயமாகவோ சாப்பிடுங்கள் என்று நமக்கு பரிந்துரைத்தார்கள். ஆனால் நாம் யாரும் கீரைகளை முறையாக எடுத்துக்கொள்வது கிடையாது. ஒரு மனிதனுக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவுல காயும் கீரைகளையும் நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்கள் என்றால் பெண்களுக்கு சராசரியாக ஒரு 100 கிராம் அளவுக்கு கீரை உணவில் தினமும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு சராசரியாக தினமும் 40 கிராம் அளவுக்கு கீரை சேர்த்து கொள்ள வேண்டும். பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகள் ஒரு நாளைக்கு சராசரியாக 60 கிராம் அளவுக்கு கீரை சேர்த்து கொள்ள வேண்டும். 10 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கட்டாயமாக ஒரு 60 கிராம் அளவிற்கு உணவில் கீரையை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் சரி, இந்திய மருத்துவ கவுன்சிலாக இருந்தாலும் சரி, உணவுல இந்த கீரையினுடைய பயன்பாடை அவர்கள் பரிந்துரைத்திருக்கிறார்கள். ஆனால் நாம் கீரைகளை உணவாகவோ மருந்தாகவோ எடுத்துக்கொள்வது கிடையாது. அந்த எடுத்துக்கொள்ளாத காரணத்தினால நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளில் இருந்து விடுபடுவதற்கு மருந்து மாத்திரைகளை நாம் நாடி போகின்றோம்.
அப்ப இனிமேலாவது கீரையை உணவாகவும் நமது உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இதனையே மருந்தாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாம் தினமும் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த முடக்கத்தான் கீரை இருக்கு இல்லையா, இந்த முடக்கத்தான் கீரையை வைத்து ஒரு கசாயம் தயார் செய்ய போகின்றோம். அந்த கசாயத்திற்கு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா முடக்கத்தான் கீரை வாத நாராயணன் கீரை கசாயம். முடக்கத்தான் கீரை மற்றும் வாத நாராயணன் கீரை கசாயம், இரண்டு கீரைகளை சேர்த்து ஒரு கசாயம் தயாரிக்க போகின்றோம். என்னென்ன கீரை? முடக்கத்தான் மற்றும் வாத நாராயண கீரை கசாயம். இந்த கசாயம் எந்த குறைபாடுகளை போக்குவதற்கு பயன்பட போகிறது என்று கேட்டால், எப்பேற்பட்ட மூட்டு வலியினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் அந்த மூட்டு வலியிலிருந்து விடுபடுவதற்கு உதவக்கூடிய ஒரு கசாயமாக விளங்கக்கூடியது இந்த முடக்கத்தான் வாத நாராயண கீரை கசாயம். அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்று பார்க்கலாமா? ஒரு கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரை, ஒரு கைப்பிடி அளவு வாத நாராயணன் கீரை, பூண்டு 2 பல்லு, மஞ்சள் தூள் 3 சிட்டிகை. இந்த 4 பொருள் தான் நமக்கு தேவை. என்னென்ன தேவை? முடக்கத்தான் கீரை தேவையான அளவு ஒரு கைப்பிடி, வாத நாராயணன் கீரை தேவையான அளவு ஒரு கைப்பிடி, பூண்டு பல்லு ஒரு 2 அல்லது 3 பல்லு, மஞ்சள் சிட்டிகை 3 சிட்டிகை அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த 4 பொருட்களை கொண்டு இந்த மூட்டு வலியை நீக்கக்கூடிய கசாயம் செய்வது எப்படி என்பதை நாம் பார்க்கலாம். முதல்ல முடக்கத்தான் கீரையையும் வாத நாராயணன் கீரையையும் நமக்கு தேவையான அளவுக்கு பறித்து ஆய்ந்து சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப நன்கு சுத்தப்படுத்திய அந்த முடக்கத்தான் கீரை மற்றும் வாத நாராயணன் கீரை இரண்டையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். அந்த பாத்திரத்துல 3 பல்லு பூண்டு எடுத்திருக்கோமா இல்லையா, அந்த பூண்டை தட்டி போட வேண்டும். மஞ்சள் தூள் 3 சிட்டிகை சேர்க்க வேண்டும். இந்த 4 பொருட்களையும் பாத்திரத்தில் போட்ட பின்பு ஒரு செம்பு தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஒரு 500 மில்லி அளவிற்கு தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வைத்து நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். நன்கு கொதித்த பின்பு 100 முதல் 150 மில்லி வரும் வரை சுண்ட வைக்க வேண்டும்.
நன்கு சுண்டின பின்பு அதனை இறக்கி வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். புரிஞ்சிருச்சா? செய்முறை என்னன்னு பார்த்தோம். வாத முடக்கத்தான் கீரையையும் வாத நாராயணன் கீரையையும் தேவையான அளவு எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி பாத்திரத்துல போட்டு பூண்டு பல்ல தட்டி போட்டு மஞ்சளை போட்டு ஒரு 500 மில்லி தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 100 முதல் 150 மில்லி வரும் வரை சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொண்டோம். புரிஞ்சிருச்சா? சரி, இந்த வடிகட்டின கசாயத்தை எந்த குறைபாடு உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும், எப்பொழுது சாப்பிட வேண்டும், எத்தனை நாள் சாப்பிட வேண்டும்? முதல்ல யார் ஒருவர் தீராத மூட்டு வலியினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அது எப்பேற்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும், அப்போ நாள்பட்ட தீராத மூட்டு வலியினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு இது ஒரு அருமருந்து. அப்ப அந்த குறைபாடினால் துன்பப்படுபவர்கள் இந்த முடக்கத்தான் வாத நாராயணன் கீரையை கசாயம் வைத்து அதிகாலை வேளையில வெறும் வயிற்றுல குடித்து கொண்டு வர வேண்டும். எப்பொழுது குடிக்கணும்? அதிகாலை வேளை வெறும் வயிற்றில் இந்த கீரை கசாயத்தை குடித்து கொண்டு வந்தால் என்ன பிரச்சனை எல்லாம் தீரும்? எப்பேற்பட்ட மூட்டு வலியில இருந்தும் நீங்கள் விடுபடலாம். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் மூட்டு வலி என்பது சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. அப்ப அன்றைக்கு 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்த மூட்டு வலியில் இன்று 20 வயதிலேயே வர ஆரம்பித்து விட்டது. இளைய தலைமுறையினரும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப அது முக்கியமான காரணமாக இருப்பது வாயு சார்ந்த குறைபாடுகளினால் ஏற்படக்கூடிய மூட்டு வலிகளாகவும் இருக்கலாம். அப்ப இந்த முடக்கத்தான் கீரை வாயு சார்ந்த குறைபாடுகளினால் ஏற்படக்கூடிய மூட்டு வலிகளையும் போக்க ஆரம்பிக்கும். இதை தவிர்த்து எப்பேற்பட்ட மூட்டு வலிகளாக இருந்தாலும் அதனையும் நீக்கி வலியில இருந்து உங்களை விடுபடுவதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்தாக விளங்கக்கூடிய இந்த முடக்கத்தான் வாத நாராயணன் கீரை கசாயத்தை தயாரித்து அதனை அருந்தி அதனுடைய பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதை நாம் கற்றுக் கொடுப்போம். செய்வோமா? அப்போ மூட்டு வலியிலிருந்து விடுபட உதவக்கூடிய ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடிய கசாயம் முடக்கத்தான் வாத நாராயணன் கீரை கசாயம். செஞ்சு பார்க்கலாமா? செஞ்சு பாருங்க, பலனை உணர்ங்க, மற்றவர்களுக்கும் அதனை தெரியப்படுத்துங்க. நாம நாளைக்கு இன்னொரு கீரையை வைத்து எப்படி கசாயம் தயாரிக்கலாம் என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி.